தமிழ் ரசிகர்கள் கொண்டாட தவறிய ஒரு மிக முக்கியமான ஒரு நடிகர் யார் அப்படின்னா சூர்யா. சூர்யாவோட நடிப்புல வெளிவந்த ஆரம்ப கால படமா இருக்கட்டும், மௌனம் பேசியதே, பிதாமகன், நந்தா, கஜினி, வேல், ஆறு, அதுக்கப்புறம் சிங்கம், இது மாதிரியான படங்கள் பல படங்களை வந்து வெற்றி படங்களை கொடுத்திருந்தாலும் சூர்யா வந்து ஒரு விஜய் அஜித் லெவலுக்கு வர முடியாத ஒரு சூழல் நிலவிக்கிட்டு இருந்த நிலையில இன்னைக்கு ஒரு மிக ஒரு தரமான ஒரு பேன் இந்தியா படமாக வெளிவந்திருக்கிற கங்குவா திரைப்படம் சூர்யா ரசிகர்களுக்கு மட்டும் கிடையாது, தமிழ் ரசிகர்களுக்கு, ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்களுக்கே ஒரு தீனியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னா வந்து அது வந்து ஒரு மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா வந்து அவ்வளோ தரமான ஒரு நல்ல படத்தை சூர்யா கொடுத்துருக்காரு. கண்டிப்பா தேட்டர்ல போய் பார்க்கறதுக்கு தகுதியான ஒரு 3D படமா வந்திருக்கு. தேட்டர்ல பார்த்து சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.